ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2005இல் வெளியான அனைத்து வெள்ளி விழா திரைப்படங்கள் மற்றும் வெள்ளி விழாக்கான தகுதியான திரைப்படங்கள், 100 நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி தோல்வி திரைப்படங்கள் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா தளபதி விஜய் அவர்கள் நடித்த திருப்பாச்சி. 2005 பொங்கல் தினத்தை முன்னிட்டு திருப்பாச்சி திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. பேரரசு அவர்களோட முதல் திரைப்படம். விஜய், த்ரிஷா, கோட்டா ஸ்ரீனிவாசராவ், பசுபதி அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. திருப்பாச்சி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று பிளாக் பஸ்டர் ஹிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும். 100 நாள் அதிகப்படியாக வந்து நிறைய திரையரங்கில் 4 காட்சியில் வந்து வேற லெவலில் வந்து வெயிட்டாக ஓடுச்சு. அதே போல் இந்த திரைப்படம் 125, 150, 175, ஏன் 200 நாட்கள் வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து திரையரங்கில் கடந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. பட்டி தொட்டி சிட்டி எல்லாம் பட்டையை கலப்பின திரைப்படமாக தளபதியோட திருப்பாச்சி திரைப்படம் முதல் வெள்ளி விழா மூவியாக கமர்ஷியலான ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது அந்த ஆண்டில். அண்ட் அடுத்தபடியாக இரண்டாவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரோட சந்திரமுகி திரைப்படம் தான். ஏப்ரல் 14 2005ஆம் வருடம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட பாபா ஆகஸ்ட் 15 2002ஆம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. அதன் பிறகு 2003 படம் இல்லை, 2004 படம் இல்லை, 2005 தான் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு சந்திரமுகி திரைப்படம் வந்து அமைஞ்சுது. ஸோ அது வரைக்கும் பாபா திரைப்படத்துக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சுது அப்படின்னு நினச்சாங்க. பட் இந்த சந்திரமுகி திரைப்படம் மூலிமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு நல்ல ஒரு கம்பேக் வந்து கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரமுகி திரைப்படம் அதிக வசூல் செய்து சாதனைப்படுத்திய திரைப்படமாக அந்த 2005ஆம் வருடத்தில் அமைஞ்சுது. இதுக்கு முன்னாடி கில்லி திரைப்படம் 2004 அதிக வசூல் செஞ்சது. அந்த படத்தை வந்து பீட் பண்ணுச்சு சூப்பர் ஸ்டார் அவர்களோட சந்திரமுகி திரைப்படம். டைரக்டர் பி வாசு அவர்கள் இயக்க வித்யாசாகர் அவர்கள் இசையில் பிரபு அவர்கள் சிவாஜி ப்ரொடக்ஷன் சார்பாக தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்களுடன் இணைந்து நம்ம இளைய திலகம் பிரபு, ஜோதிகா, நயன்தாரா, வடிவேலு, நாசர் அப்படின்னு ஏராளமான நட்சத்திர பட்டாளம் திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் பிரம்மாண்ட வெள்ளி விழா மூவியாக அந்த ஆண்டில் அமைஞ்சது. டபுள் வெள்ளி விழா இல்லை ட்ரிபிள் வெள்ளி விழா வந்து அமைஞ்சது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 2.5-3 வருஷமாக வந்து திரைப்படம் ஓடி இருக்கு. சாந்தி தேட்டரில் கொஞ்சம் வச்சு ஓட்டிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் கடைசி ஒரு வருஷத்தில். மொத்தத்தில் இந்த திரைப்படம் வெள்ளி விழா வெள்ளி விழா தான். ஏன்னா அசால்ட்டாக 175 நாளில் வந்து கடந்துருச்சு சூப்பர் ஸ்டார் அவர்களோட இந்த சந்திரமுகி திரைப்படம். அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்களோட சச்சின் தான். சச்சின் திரைப்படம் சந்திரமுகி திரைப்படத்தோட ஒரே நாள் அன்னைக்கு போட்டி போட்டு ரிலீஸ் ஆச்சு. ஜான் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருப்பாங்க. கலைப்புலி எஸ் தானு we creation தான் திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் இசையமைப்பாளர், தளபதி விஜய், ஜெனிலியா, வடிவேலு அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. சச்சின் திரைப்படம் மக்களிடையே கொஞ்சம் நல்ல விமர்சனங்களும் வந்துச்சு, அதேமாதிரி கலவையான விமர்சனங்களும் வந்துச்சு. பாக்ஸ் ஆஃபீஸில் சச்சின் திரைப்படம் உண்மையை சொல்லப்போனால் ஒரு அபோவ் ஆவரேஜ் இல்லை ஒரு சாதாரண ஜஸ்ட் ஹிட்டு தான். ஆனால் இந்த திரைப்படத்தோட 175 200வது நாள் போஸ்டர்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சந்திரமுகி திரைப்படத்துக்கு போட்டியாக படத்தை விட்டாச்சு. அதேமாரி சந்திரமுகி திரைப்படம் போலேயே நாட்கள் வயசு இந்த திரைப்படம் எப்படியாவது ஓடிடணும் அப்படின்னு வச்சு ஓட்டின திரைப்படம் தான் 100% நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா ஒரு 200 நாள் திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இதுக்கு முன்னாடி நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு இதே ஆண்டிலே திருப்பாச்சி கண்டிப்பாக வந்து ஒத்துக்கலாம். அதேமாரி கில்லியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பூவே உனக்காக திரைப்படமாக இருக்கட்டும், எல்லாமே உண்மையிலே 200 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. பட் இந்த சச்சின் திரைப்படம் சந்திரமுகி போட்டியாக வந்து 200 நாள் அப்படி இப்படின்னு ஒரு காட்சி வச்சு ஓட்டினாங்க. ஆனால் சந்திரமுகி வந்து 300, 400, 500, 600, 700, 800 வந்து போயிடுச்சு. பட் சச்சின் 200ஓட வந்து நிறுத்திட்டாங்க.
ஏன்னா வந்து அந்த திரைப்படம் ஓடலை, அதுதான் உண்மை. ஒரு 75 இல்லை ஒரு 80 நாள் வந்து இந்த திரைப்படம் வந்து கரெக்டாக வந்து ஓடி இருக்கும் ப்ராப்பராக. பட் அதுக்கப்புறம் வந்து ஓடினதெல்லாம் வந்து வச்சு ஓட்டினது தான். இந்த திரைப்படம் கலெக்ஷன் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கிருச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ப்ரீவியஸ் ஃபிலிம் திருப்பாச்சி மாரி அந்த திரைப்படம் ஓடல, ஒரு 200 நாள் ஓடுச்சு அப்படின்னாலே பிளாக் பஸ்டர் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். சச்சின் திரைப்படம் பொறுத்தவரை விஜய் ரசிகராக இருந்தாலும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க, அதுதான் ஊரறிஞ்ச உண்மை. சச்சின் மொத்தத்தில் இந்த திரைப்படம் ஒரு கமர்ஷியலாக ஒரு அபோவ் ஆவரேஜில் ஒரு சாதாரண சுமாரான ஒரு வெற்றி. பட் 175 200 நாள் வரைக்கும் வச்சு ஓட்டினதால இதுவும் ஒரு வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சிருச்சு. அஃபிஷியல் போஸ்டர்லாம் இருக்கிறதால இதையும் நான் சேர்த்துருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் அந்த ஆண்டில் அறிந்தும் அறியாமலும் திரைப்படம் மே 20 2005ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. விஷ்ணுவர்தன் திரைப்படத்தை வந்து இயக்கியிருப்பாங்க. நம்ம யுவன் சங்கர் ராஜா திரைப்படத்துக்கு இசை. ஆர்யா அவர்களோட முதல் திரைப்படம். பட் உள்ளம் கேட்குமே திரைப்படம் மூலியமா அறிமுகமானார். பட் இந்த அறிந்தும் அறியாமலும் முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இதில் ரகுடான ஆர்யாவை பார்க்கலாம் அறிந்தும் அறியாமலும். பட் அந்த உள்ளம் கேட்குமே திரைப்படத்தில் ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு சைலண்டான ஆர்யாவை பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த திரைப்படத்தில் நவ்தீப், ஆர்யா, பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடிச்சு கமர்ஷியலாக இந்த திரைப்படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சுது. இதெல்லாம் 175 நாள் ஓடி வெள்ளி விழா மூவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே நேர்மையாக அந்த திரைப்படம் வந்து ஓடி இருக்கு வெள்ளி விழா மூவியா, அதனால தான் இதை சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா நடித்த கஜினி திரைப்படம் செப்டம்பர் 29 2005ஆம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. AR Murugadoss அவர்கள் இயக்கியிருந்தாங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் இசை, சூர்யா, அசின், நயன்தாரா அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. கமர்ஷியலாக திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. 100 நாள் வரைக்கும் அசால்ட்டாக வந்து ஓடின திரைப்படம் கஜினி. அதேமாரி 150 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. ஒரு சில இடங்களில் சில காட்சிகள் ஓடி 175 நாள் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சிருச்சு சூர்யா அவர்களோட கஜினி திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களோட சந்திரமுகி, சங்கரோட அன்னியன் திரைப்படத்துக்கு பிறகு அதிக வசூல் செய்து சாதனை படுத்திருக்கு 2005ஆம் வருடத்தில் நம்ம கஜினி திரைப்படம். அண்ட் அடுத்தபடியாக ஆறாவதா பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரன் இயக்கி ஹீரோவா நடித்த தவமாய் தவம் இருந்து டிசம்பர் 5 2005ஆம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. சபேஷ் முரளியின் திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் சேரன், ராஜ்கிரண், பத்மபிரியா, சரண்யா பொன்வண்ணன் அப்படின்னு பல பேர் நடித்து இந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல விமர்சனங்கள் பெற்று மிகப்பெரிய ஒரு வெற்றி கொண்ட திரைப்படமாக அமைஞ்சது. இந்த திரைப்படம் 100 நாள் அதிக திரையரங்கில் வந்து 4 காட்சியாக வந்து ஓடி இருக்கு. அதே போல் அதிகப்படியாக 175 நாள் வரைக்கும் தவமாய் தவம் இருந்து திரைப்படம் ஸோ நேர்மையாக ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா மூவியாக அந்த 2005ஆம் வருடத்தில் வந்து அமைஞ்சது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் அடுத்தபடியாக ஏழாவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் நடித்த 6 திரைப்படம். இயக்குனர் ஹரி இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் டிசம்பர் 9 2005ஆம் வருடத்தில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படத்தில் சூர்யா, நம்ம த்ரிஷா, வடிவேலு, ஆசிஸ் வித்யார்த்தி, கலாபவன் மணி அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. 6 திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் அதிகப்படியாக வந்து கிடச்சிது. பட் காமெடிலாம் வந்து சூப்பராக இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸில் 6 திரைப்படம் கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு. அதேமாரி 175 நாள் வரைக்கும் அதிகப்படியாக ஓடி ஒரு வெள்ளிவிழா மூவியாக வந்து அமைஞ்சிருச்சு. 100 நாள் 75 நாள் வரைக்கும் தான் நல்லாவே வந்து ஓடிச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு சில இடங்களில் ஓடி ஒரு 175 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. நேர்மையாக வந்து ஓடிச்சு அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான் 6 திரைப்படம். ஏன்னா இது ஒரு பிளாக் பஸ்டர் கேட்டகரியில் வந்து சேர்க்க மாட்டாங்க, அதனால சொல்லியிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக கடைசியாக எட்டாவதாக பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டைக்கோழி டிசம்பர் 16 2005ஆம் வருடம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம லிங்குசாமி அவர்கள் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் விஷால், ராஜ்கிரண், மீரா ஜாஸ்மின், லால் மற்றும் பலர் வந்து நடிச்சிருப்பாங்க. சண்டைக்கோழி திரைப்படம் அந்த ஆண்டு இறுதியில் ஸோ ரிலீஸ் ஆகி சர்ப்ரைஸான ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சுது.
மக்கள் மத்தியில் நல்ல விமர்சனங்கள் பெற்று பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் பெற்று ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு 210 நாள் வரைக்கும் இந்த திரைப்படம் ஓடி நேர்மையாக ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சது. மொத்தமாக அந்த 2005ஆம் வருடம் பொறுத்தவரை 8 8 வெள்ளி விழா திரைப்படங்கள். இதை தவிர்த்து வெள்ளி விழாக்கான தகுதியான திரைப்படங்கள் மற்றும் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி தோல்வி திரைப்படங்களை ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற திரைப்படம் ஐயா. ஐயா திரைப்படம் நம்ம ஹரி இயக்கத்தில் பரத்வாஜ் இசையில் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. சரத் அவர்கள் அப்பா மகன் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. நயன்தாரா, பிரகாஷ் ராஜ், நெப்போலியன் அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஐயா பொறுத்தவரை ஒரு கமர்ஷியலாக ஒரு blockbuster hit, family entertainment movie. அதேமாரி 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கு. ஒரு வெள்ளி விழாவுக்கான ஒரு தகுதியான திரைப்படங்கள் தான். பட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமைய மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் தேவதையை கண்டேன். தனுஷ் அவர்கள் நடித்து இந்த திரைப்படம் வந்து ஸோ பொங்கல் அன்னைக்கு தான் வந்து ரிலீஸ் ஆச்சு.
பூபதி
பாண்டியன் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. தேவா அவர்கள் திரைப்படத்துக்கு இசை. தனுஷ், ஸ்ரீதேவி, குணாலு, மயில்சாமி, கருணாஸ் அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு 100 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. பட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஜீவா நடித்த ராமு ஏப்ரல் 3ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அமீர் அவர்கள் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. பாடல்கள்லாம் சூப்பராக இருக்கும். ஜீவா, சரண்யா பொன்வண்ணன் இவங்களோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் அம்மா மகனா. பட் இந்த திரைப்படம் ஒரு கமர்ஷியலாக ஆவரேஜ் மூவி. ஆனால் 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் கனா கண்டேன் திரைப்படம் மே 13ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. கேவி ஆனந்த் திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நம்ம ஸ்ரீகாந்த், கோபிகா, பிருத்திவிராஜ் அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக சூப்பர் டூப்பர் ஹிட்டு 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. பட் வெள்ளி விழா மூவியாக இந்த திரைப்படமும் அமையவில்லை. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் உள்ளம் கேட்குமே.
என்னன்னா
டேரக்டர் ஜீவா இயக்கத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் ஜூன் 3ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படத்தில் நம்ம ஷாமு, ஆர்யா, லைலா, அசீனு, அதேமாரி பூஜா அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. பட் வெள்ளி விழா மூவி அமையவில்லை. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா சங்கர் அவர்கள் இயக்கத்தில் அன்னியன் ஜூன் 10 2005ஆம் ஆண்டு மிக எதிர்பார்ப்போட பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆச்சு. ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த திரைப்படத்துக்கு இசை. இந்த திரைப்படத்தில் நம்ம சியான் விக்ரம், சதா, பிரகாஷ் ராஜ், விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. மிக பொருட்செலவில் அதிக பொருட்செலவில் உருவான திரைப்படம். சங்கர் அவர்கள் ஒரு திரைப்படத்தை இயக்குனாலே எந்த அளவுக்கு குவாலிட்டியாக எடுப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக தெரியும். அந்த அளவுக்கு வேற லெவலில் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருப்பாரு. அதேமாதிரி வசூல் சாதனை அதிகமாக பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாகவும் அமைஞ்சது. 100 நாள் வரைக்கும் அன்னியன் திரைப்படம் அசால்ட்டாக வந்து அதிக திரையரங்கில் 4 காட்சி வரைக்கும் ஓடி இருக்கு. ஆனால் இந்த திரைப்படம் ஒரு வெள்ளிவிழா மூவியாக வந்து அமையல. ஸோ பல படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னால வந்து வெள்ளிவிழா மூவியாக வந்து அப்படி இப்படின்னு வச்சு ஓட்டுவாங்க. பட் இந்த திரைப்படம் அப்படிலாம் வந்து ஓட்டுறதுக்கு ஸோ விருப்பப்படல. 2005ஆம் வருடத்தில் நிறைய வெள்ளி விழா திரைப்படங்களாக அமைஞ்சிருந்தாலும் அதிக வசூல் சாதனை பெற்ற இந்த அன்னியன் திரைப்படம் நினச்சா ஒரு வெள்ளி விழா மூவியாக வந்து அமைச்சிருப்பாங்க. பட் சங்கர் படம் எப்போவுமே வந்து நேர்மையாக தான் ஓடும். வெள்ளி விழா மூவியாக வந்து அமைஞ்சா ஓகே, இல்லாட்டினாலும் ஓகே. ஆனால் வசூல் சாதனை பெற்று பிளாக் பஸ்டர் மெகா ஹிட் மூவியாக வந்து அமையும். அதே போல தான் இந்த அன்னியன் திரைப்படம். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா புரட்சி தமிழன் சத்யராஜர் கூட இங்கிலீஷ்காரன் ஜூன் 24 2005ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. சக்தி சிதம்பரம் திரைப்படத்தை இயக்கியிருப்பாங்க. தேவான் திரைப்படத்துக்கு இசை. சத்யராஜ், நமிதா, வடிவேலு அப்படின்னு பல பேர் நடிச்சு கமர்ஷியலாக இந்த திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட்டு 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. பட் வெளியில மூவியாக வந்து அமையல. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா ஜெயம் ரவி அவர்களோட தாஸ் திரைப்படம் ஜூலை 29ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட் தான். ஆனால் 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா எஸ் ஜே சூர்யா இயக்கி ஹீரோவாக நடித்த அன்பே ஆரூரே செப்டம்பர் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இசை. கமர்ஷியலாக இந்த திரைப்படம் ஒரு ஹிட்டு, 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் என்னன்னா சிம்பு நடித்த தொட்டி ஜெயா. இதுவும் செப்டம்பர் 9ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. தோரை இயக்கத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் சிம்பு, கோபிகா மற்றும் நடிச்சு கமர்ஷியலாக ஒரு சூப்பர் ஹிட்டு, 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் ஜெயம் ரவி அவர்கள் நடித்த மலை திரைப்படம் செப்டம்பர் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஜெயம் ரவி, ஸ்ரேயா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படமும் கமர்ஷியலாக ஒரு அபோவ் ஆவரேஜ் ஹிட் தான். ஆனால் 100 நாள் வரைக்கும் ஓடிவிட்டது. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம தளபதி விஜய் அவர் கூட சிவகாசி தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. பேரரசு அவர்கள் இயக்கத்தில் இரண்டாவது முறையாக கைகோர்த்த திரைப்படம் விஜய் அவர்கள். விஜயுடன் இந்த திரைப்படத்தில் அசின், பிரகாஷ் ராஜ், ஒரு சாங்க்கு நயன்தாரா அப்படின்னு பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. கமர்ஷியலாக திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட். ஆனால் 100, 110, 125 நாள் வரைக்கும் அதிகப்படியாக ஓடி இருக்கு. பட் வெள்ளி விழா மூவியாக வந்து அமையவில்லை. அண்ட் லாஸ்ட்டாக பார்க்க போகிற திரைப்படம் சியான் விக்ரம் அவர்களோட மஜா திரைப்படம். சஜி இயக்கத்தில் வித்யாசாகர் இசையில் இந்த திரைப்படமும் தீபாவளி அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. சியான் விக்ரம் அவர்களுடன் இணைந்து பசுபதி, அசினு, வடிவேலு, விஜயகுமார் அப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. மணிவன் உட்பட. கமர்ஷியலாக திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட் தான். ஆனால் 100 நாள் வரைக்கும் ஓடி விட்டது நம்ம விக்ரம் அவர் கூட இந்த மஜா திரைப்படமும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்த வெள்ளி விழா திரைப்படங்கள் மற்றும் வெள்ளி விழாவுக்கான தகுதியான திரைப்படங்கள், 100 நாட்களுக்கு மேலே ஓடிய ஹிட் அண்ட் ஃப்ளாப் திரைப்படங்களும் பார்த்தியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thanks for வாட்சிங்.